பல்லு வலியே வராம இருக்கணும்னா என்ன பண்ணலாம்?
பல்லு வருமுன் காப்பது சால சிறந்தது.
சால சிறந்தது.
ஒரு நோய் வர்றதுக்கு முன்னாடி நம்ம அதை காப்பாத்திரணும், வர விடாம தடுத்தரணும். அப்ப பல்லு அதே மாதிரிதான், பல்லுல சொத்தை வரக்கூடாது, ஈர் பிரச்சனையை வரக்கூடாது. நிறைய பேர் பல்லு தானே அப்படிங்கறது அசால்ட்டா விட்டுறாங்க. ரொம்ப வேதனை வர்றப்பதான் வாய்க்குள்ள நம்மளுக்கு ஒரு பல்லுல சொத்தை இருக்கு அப்படிங்கிறத பாக்குறாங்க. சோ அந்த சொத்தையே வராம தடுக்கணும்.
தடுக்கணும்.
அப்ப குழந்தையில இருந்தே அந்த குழந்தைக்கு காலையிலையும் இரவு படுக்கிறதுக்கு முன்னாடியும் பல் விளக்க பழக்கணும்.
ஓ, இரண்டு வேளை வந்து எல்லாரும் பல்லு விளக்கணும்.
ஆமா ஆமா,
ஆனா நிறைய பேர் பண்றது இல்லை நினைக்கிறேன், இன்க்ளூடிங் என்னை சேர்த்துதான். சொல்லுங்க சார்.
அதான் அது குழந்தையில இருந்தே நம்ம கொண்டுட்டு வரணும் அந்த பழக்கத்தை. ரெண்டு வேளை பல்லு விளக்க பழக்கணும். ஆஃப்டர் ஒவ்வொரு காலை மதியம் நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் தண்ணியை வச்சு வாயை கொப்பளிச்சிடலாம். ஸோ சாப்பிட்ட இருக்குள்ள உணவுத்தூள் போய் தங்காம இருக்கும்.
ஓ, சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வந்து கம்பல்சரியா?
கொப்பளிச்சு கொஞ்சம் கார்கிள் கம்பல்சரியா, முக்கியமா அசைவம். அசைவம் சாப்பிட்றப்ப நம்மளுக்கு போய் பல்லு கடியில சிக்கும். அப்ப நம்ம என்ன பண்றோம், சிக்குதேன்னு சொல்லி குச்சி இது மாதிரி வச்சு குத்துறோம்.
குச்சி வச்சு குத்துறோம்,
அப்ப குத்துறப்ப என்ன ஆகும், ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு அந்த துவாரத்துல பிக்கல் விடுறப்ப சின்ன துவாரத்தை குத்தி குத்தி நம்மளே ஒரு ஆட்டோட பெருசாக்கணும்.
பெருசாக்கிறோம்.
அப்ப முதலே வாயை தண்ணி வச்சு கொப்புளிச்சிட்டோம்னா அது வெளியேறிக்கிறோம். ஒண்ணு. ரெண்டாவது, காலையிலையும் பண்ணல பிரஷ் பண்றது இப்ப எப்படின்னா ரொம்ப விக்ரஸா டைம் காரணமாக அந்த வேண்டாம்.